உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி தமிழக விவசாய சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் முன்பு கல்லுக்குண்டான தடையை நீக்க பரிசீலிக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழக அரசு விவசாயியின் கோரிக்கையும் மதிக்கவில்லை, உச்சநீதிமன்றத்தினுடைய கோரிக்கையும் மதிக்காமல் மௌனம் சாதிக்கிறது. ஆகவே பத்து குடும்பங்கள் பிழைப்பதற்கு மட்டும்தான் இன்றைக்கு சாராய ஆலை முதலாளியை காப்பாற்றுவதற்காக மது ஆலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் அதிகப்படியாக மதுக்கடைகளை திறந்து வருகிறது. இன்றைக்கு விவசாயிகளை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறந்தால் அது இன்றைக்கு குடும்பம் பல லட்சம் குடும்பம் பயன். ஆகவே விவசாயிகள் தரத்தில் இருக்கும் கல்லு போதை உள்ள சங்காலங்களிலே தலைவர்கள். ஆகவே இதை இரவில் ஒரு பங்கு கல்லு கல்லுக்குண்டான தடையை உடனடியாக தமிழ் அரசு உண்டாக்கி நீக்க வேண்டும். தமிழக அரசு இயும் செவி சாய்க்காமல் மௌனம் காத்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களிலே படிப்படியாக டாஸ்மாக் ஒயின்ஸ் கடைக்கு பூட்டு போட்டும் போராட்டம் நடத்திவிட்டு இறுதி கட்டமாக சென்னை தலைமைச் செயலகம் கோட்டையை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி தமிழக சங்கத்தின் சார்பாக கோட்டையை பூட்டு போட்டு பூட்டும் போராட்டம் நடத்துவோம். அதன் பிறகுதான் தமிழ்நாடு அரசு செவி சாய்க்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கும் தமிழ்நாடு அரசு இடமில்லாமல் உடனடியாக விவசாயிகளுடைய நிலத்தில் இருந்து இருக்கும் கல்லுக்கு தடையை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், நான் விவசாயிகளின் விடி வெள்ளியாக இருப்பேன், விவசாயிகளுக்கு அரணாக இருப்பேன், நீங்கள் சொல்லாத திட்டத்தையும் நான் செய்வேன் என்று சொல்லி ஏமாற்றினார். ஆகவே இன்றைக்கு எட்டு வழி சாலையும் நிறுத்துவோம் என்று சொன்னார், சிப்காட்டையும் நிறுத்தி காட்டுவோம் என்று சொன்னார். ஆகவே விவசாயிகளுக்கு கரும்புக்கு நெல்லுக்கு விலை ஆதார விலை நாங்கள் கொடுப்போம், கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் கொடுப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்று இன்றைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எதையும் செய்ய இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் விவசாயிகள் ஒரு பக்கம் போராடி கொண்டு இருக்கின்ற நிலைமையை கவனிக்காமல் அவருடைய மகனும் சொல்கிறார், எதையும் அவருடைய நீட்டுக்கு மட்டும்தான் பேசுறாங்க, விவசாயிகளை பத்தி இன்னைக்கு பேசல.
டாஸ்மாக் கடையை பூட்டுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, கடையை பூட்டுவோம். கடையை பூட்டுவோம். திறந்து விடு, திறந்து விடு, நல்ல கடையை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு.
அராஜகம் செய்கிறார்கள். பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தோம். போராட்டத்தை தடுத்து நிறுத்த வன்மையாக கண்டிக்கிறோம். பூட்டுவோம், பூட்டுவோம், டாஸ்மாக் கடையை பூட்டுவோம்.
பூட்டுவோம், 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 பூட்டுவோம். சாராய கடையை பூட்டு போடுவோம். பூட்டு போடுவோம், பூட்டு போடுவோம். காவல்துறை அராஜகம் ஒழிக. காவல்துறை அராஜகம் ஒழிக. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு காவல்துறையை கடுமை கொச்சைப்படுத்தி வருகிறது. ஆகவே எங்களுடைய போராட்டத்தை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வண்டி எடுப்பா, வண்டி எடு, வண்டி எடு.